Thalapathy Vijay அவர்கள் அரசியலில் இறங்கிட்டாரு. ஸோ ரசிகர்கள் அதில் கொஞ்சம் சந்தோஷமானாலும் இனிமேட்டு பிக் ஸ்க்ரீனில் நம்ம தளபதியை பார்க்க முடியாது என்ற ஒரு வருத்தமும் இருக்குது. அண்ட் அவருடைய நடிப்பில் கடைசியாக வெளிவர இருக்கும் படம் தான் jananayagan. இந்த படம் வந்து அரசியல் ரீதியாக தான் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுடைய எண்ணமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில நியூஸும் வந்தது. பட் ஆனால் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சில தகவலின்படி jananayagan படம் அரசியல் கதைக்களத்தில் உருவாகலை அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியாகியிருக்கு. ஆனால் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் நேர்மையான போலீஸ் அதிகாரியாக thalapathy vijay அவர்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும், தேர்தல் நேரத்தில் மக்களை திசை திருப்புவது குறித்து மக்களுக்கு சில அட்வைஸ் வழங்குவது போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும், இறுதியாக ஜனநாயகம் எப்படி இயங்க வேண்டும் அப்படின்றத உணர்த்தும் படமாக இந்த படம் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடைச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் அவருடைய இந்த பாலிடிக்ஸில் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா? ஸோ இந்த என்ட்ரி அப்போ இந்த மாதிரியான ஒரு படம் வந்து கண்டிப்பாக தரமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.